பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் நீதிமன்றில் ஆஜராகியிருந்த அமைச்சர் ஜீவன் தொண்டமானை சந்தேக நபராக ஏற்றுக்கொள்ளாது மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு நீதிமன்றில் உண்மைகளை முன்வைக்குமாறு போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த மே மாதம் 30ஆம் திகதி களனிவெளி பெருந்தோட்ட நிறுவனத்துக்கு உட்பட்ட பீட்ரூ தேயிலை தொழிற்சாலைக்குள் அத்துமீறி நுழைந்ததாக கூறி கடந்த மாதம் 1ஆம் திகதி நுவரெலிய போலீஸ் நிலையத்தில் தோட்ட நிர்வாகத்தினரால் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. அம்முறைப்பாடு தொடர்பான நுவரெலிய மாவட்ட நீதிமன்றத்தில் முதலாவது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இவ்வழக்கானது நுவரெலிய மாவட்ட பதில் நீதவான் ஜாமினி அம்பகவத்தவின் முன்னிலையில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட போது இவ்வழக்கின் சந்தேக நபர்களை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் திகதி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு நுவரெலிய போலீசாருக்கு நீதிமன்றில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து நிர்வாகத்தின் சார்பாக வழக்கில் முன்னிலையாகியிருந்த வழக்கறிஞர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வழக்கின் பிரதான சந்தேக நபர்களாக அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உள்ளிட்டோர் காணப்படுவதால் அவர்களை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலையாகும்படி நீதவான் கூறியிருந்ததாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். இதேவேளை நேற்றைய தினம் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் நுவரெலிய நீதவான் நீதிமன்றில் பிரசன்னமாகியிருந்தார். அமைச்சர் ஜீவன் தொண்டமான் சார்பாக சிரேஷ்ட சட்டத்தரணிகளான ஷான் குலதுங்க, பெருமாள் ராஜதுரை மற்றும் சிவன்ஜோதி யோகராஜா ஆகியோர் முன்னிலையாகியிருந்தனர். இவ்வழக்கு தொடர்பில் அமைச்சர் ஜீவன் தொண்டமானின் பெயர் எவ்விடத்திலும் பரிந்துரைக்கப்படாத காரணத்தால் இவ்வழக்கின் சரியாக விசாரித்து எதிர்வரும் 26ஆம் திகதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கும்படி நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.